Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பிரதோஷம் வழிபாடு மிக சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சனி பிரதோஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றுனே சொல்லலாம். பிரதோஷத்தப்ப நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை நினச்சி அன்னைக்கு நாம் வேண்டுதல் வச்சு வழிபட்டுட்டு வந்தால் நம்மளோட கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால சனி பிரதோஷம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுற ஒரு நாள் தான் சனி பிரதோஷம். அந்த சனி பிரதோஷம் பார்த்தீங்க, எங்கள் வீட்டில் நான் எப்படி சனி பிரதோஷத்தை வழிபாடு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சனி பிரதோஷம் மட்டும் இல்லாமல் மாதத்தில் ரெண்டு ரெண்டு முறை ச பிரதோஷம் வந்து வரும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரதோஷமாக நாம் கருதப்படுறோம். ஏன்னா வந்து பிரதோஷ நாளில் வந்து நாம் சிவனப்பாவை வந்து வழிபட்டுட்டு வந்தால் நாம் நினச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும். பிரதோஷம் அன்னைக்கு முன்னாடி நாளும் அடுத்த நாளும், அதாவது தொடர்ந்து மூணு நாள் நாம் நான்வெஜ் சாப்பிடாம சிவபெருமானை நினச்சி வழிபட்டுட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கோவிலுக்கு போனோம். பிரதோஷ ந பிரதோஷம் நடக்கிற அன்னைக்கு நாம் கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு எருக்கு வந்து நாம் எடுத்துகிட்டு போனோம்.
பூ
ஒரு ஒரு வந்து நாம் என்ன வேண்டின்னு அந்த பிரதோஷ வழிபாடு செய்கிறோமோ அந்த வேண்டுதலை வச்சு சிவன் அப்பா சன்னதியில் நந்தி பகவான் மேலே அந்த இறக்கம் பூவில் ஒரு இறக்கம் பூவை நாம் வச்சு வழிபட்டுட்டு வரணும்.
உள்ள
இன்னொரு இறக்கம் பூவை பார்த்திங்கன்னா நாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அதை பூஜை ரூமில் வச்சிடணும். வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கால் மீதி படாத இடத்துல அந்த இறக்கம் பூவை நாம் போட்டுடணும். இது போல் நாம் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்து கொண்டு வந்தால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக அந்த சிவபெருமானோட அருளோட நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்குது. இந்த ஒரு விசேஷமான வழிபாட்டை வந்தீங்க பார்த்தீங்கன்னா முனிவர் ஒரு ஒருத்தவர் வந்து ஒரு புக்கில் வந்து சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து தான் நாங்கள் இந்த வழிபாடை செஞ்சுட்டு வரோம். ரொம்ப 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 விசேஷமானது. நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும். ஒன்பது வாரம் தொடர்ந்து இந்த வழிபாடை செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் நினச்ச காரியம் அந்த ஒன்பது வார பிரதோஷ நாட்கள் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த வித துளி சந்தேகம் கூட இல்லை. இது பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டாவது வார பிரதோஷ வழிபாடு. அதாவது நான் வந்து பூ வச்சு ரெண்டாவது வாரம் ஆகுது.
இதுக்கு முன்னாடி நான் நிறைய முறை பண்ணியிருக்கேன் இந்த வழிபாட்டை. எனக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் எப்போவுமே வந்து ஒரு வெற்றியை தரக்கூடியதாக ஆகவும் தான் இந்த வழிபாடு இருந்துச்சு. நான் எப்போவுமே பிரதோஷத்தை அன்னைக்கு வீட்டில் வந்து நல்லா காலையிலே எழுந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூம்லாம் சுத்தம் செஞ்சுட்டு சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் அபிஷேகம் செய்வேன். உங்கள் வீட்டில் வந்து விக்கிரகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வரலாம். அப்படி விக் விக்கிரகம் இல்லை, என்கிட்ட வந்து ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு குங்கும மஞ்சள் இட்டு நாம் பூ போட்டு சிவபெருமானை பூஜை செஞ்சுட்டு வரலாம். அன்ற அன்றைக்குரிய நாளில் பார்த்தீங்கன்னா வில்வலை வில்வ இலையை வச்சு வழிபட்டால் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வில்வ இலை பார்த்தீங்கன்னா மூன்று வில்வ இலையும் ஒன்று சேர்ந்து இருக்கணும். வில்வ இலையை தனியாக நாம் பிரித்து சிவபெருமான் கிட்ட வைக்கக்கூடாது. இது போல் மூன்றும் இணைந்து இருக்கணும். இது போல் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலை பூக்கள்லாம் அர்ச்சனம் அர்ச்சனை செய்து நாம் வீட்டில் எளிய முறையில் கூட வழிபாடு செய்யலாம். விளக்கேற்றி வைக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் நெய்வேத்தியம் படைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பழங்கள் கூட வைக்கலாம். வெற்றிலை பாக்கு பழங்கள் ஒரு தேங்காய் வந்து உடச்சி வச்சிங்கன்னா ரொம்ப சிறந்தது. பூஜை டைமில் தேங்காய் வந்து சிவபெருமானோட ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அந்த சிவபெருமான் பூஜையில் வந்து தேங்காய் உடைத்து பூஜை செஞ்சால் அது மிகவும் சிறந்தது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் டைம்லேயே முடிச்சிடலாம். அப்படி டைம் இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் கூட பண்ணலாம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு வந்து பிரதோஷ டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து நந்தி பகவானுக்கு வந்து அபிஷேகம்லாம் செய்வாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப தடைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, கல்யாண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து இந்த ஒன்பது வாரமும் இந்த பூ வைத்து வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒன்பது வாரமும் இந்த அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்று அந்த அபிஷேகத்தை பார்த்து வந்தால் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நூறு சதவீதம் நிறைவேறும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும், அதாவது கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பண பற்றாக்குறை ஏற்படும். அதாவது கல்யாணத்துக்கு செலவு செய்யறதுக்கு தேவையான பணம் அவங்கக்கிட்ட இருக்காது. அது போல் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் அந்த நந்தி பகவானுக்கு செய்கிற அபிஷேகத்தை ஒண்டி போய் பார்த்துட்டு உங்கள் வேண்டுதலை மனமுருகி கடவுள்கிட்ட சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அவர் நிறைவேற்றி தருவார்.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் வந்து யார் என்ன சொன்னாலும் மனமுருகி அதை ஏற்றுப்பார். இது போல் நீங்கள் தொடர்ந்து ஒன்பது வாரமும் அவர்கிட்ட இந்த பூ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அன்றைக்கி நாளுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மல்லிப்பூ பூத்து இருந்தது. அதை தான் நான் எம்பெருமான் ஈசனுக்கு வச்சேன். எப்போவுமே நாம் சிவன் கோயிலுக்கு போகும் பொழுது பார்த்தீங்கன்னா முதல்ல நந்தி பகவானை வேண்டிட்டு அதுக்கப்புறம் நந்தி பகவான்கிட்ட நான் சிவனப்பாவை பார்க்க உள்ளே போக போகிறேன், உன்னோட அனுமதி வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நந்தி பகவான்கிட்ட நம்ம வேண்டி வணங்கி கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நாம் சிவபெருமானை பார்க்க உள்ளே போகணும். இந்த நான் இறக்கம் பூ சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து நந்தி பகவான்கிட்ட வேண்டுதல் வச்சு அவரோட பாதத்திலேயே நீங்கள் சமர்ப்பிச்சிடுங்க. உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்ததுதான் கண்டிப்பாக நீங்கள் அபிஷேகம் செய்யணும். ஏன்னா வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ரேயரும் இருக்குது. அதனால் அவருக்கு அபிஷேகம் நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா அது மிகவும் சிறப்பானது. குறிப்பாக லிங்கம் வச்சு வழிபட்டுட்டு வருவங்க. தொடர்ந்து அபிஷேகம் நீங்கள் உங்களால் டெய்லி முடியலன்னா கூட இது போல் பிரதோஷ காலத்தில் நாம் வீட்டில் லிங்க வழிபாடு செஞ்சால் தொடர்ந்து நாம் அபிஷேகம் செஞ்சுட்டு தான் இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா நந்தி பகவானுக்கும் நாம் அபிஷேகம் தொடர்ந்து செய்யணும். அதாவது அந்த பிரதோஷ காலங்களில். நான் அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து பூஜையை முடிச்சுட்டு வீட்டில் சமையல்லாம் முடிச்சுட்டு தான் அன்றைக்கி நான் கோவிலுக்கு போனேன். நான் வந்து முன்னாடி காலங்களில் வந்து இந்த அபிஷேகம் பார்க்க போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து எனக்கு டைம் நேரம் வந்து செட் ஆக ஆகாததுனால நான் வந்து இப்போ வந்து ஆறு மணிக்கு மேலே, அதாவது எட்டு மணி அந்த மாதிரி நேரத்தில் தான் நான் இப்போல்லாம் கோவிலுக்கு போகிறேன். அந்த ஆறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா உற்சவர் வந்து கோவிலில் வலம் வருவார். அதை பார்க்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். காண காண வந்து கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நந்தி பகவானுக்கு நடக்கிற அபிஷேகத்தையும் பார்த்துட்டு அந்த உற்சவர் வலம் வரும்போது அவரை நாம் சுற்றி மூன்று முறை சு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி அவர் கூடயே அந்த மூணு முறையும் நாம் அந்த பிரகாரத்தை சுற்றி நம்ம வேண்டுதலை வச்சிங்கன்னா மிகவும் இன்னும் இன்னும் ரொம்ப சிறப்பானதுங்க. இதை யாரெல்லாம் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதை கடைப்பிடிக்க போகிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இதை வந்து சிவபெருமான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மூலியமாக நான் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதலுங்க. இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் கண்டிப்பாக யாராவது நம்ம சேனல்லையே சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா இந்த ஒரு வேண்டுதலை மட்டும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு பூ வைக்கிறோம். அதாவது இந்த தொடர்ந்து ஒன்பது வாரம் வந்து பூ வைக்க போகிறோன்னா ஒரே ஒரு வேண்டுதல் தான் நம்ம நினச்சிட்டு அந்த பூவை வைக்கணும். இப்போல்லாம் நாம் கடவுள்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா வேண்டும் பொழுது நிறைய வேண்டுதல் வச்சுட்டு வருவோம். ஆனால் இந்த பிரதோஷம் இந்த பூ வைக்கிற வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒன்றுக்கு மட்டும்தான் இந்த பூ வழிபாடு செய்யணும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேண்டணும், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒன்பது வாரம் ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டு அடுத்த ஒன்பது வாரம் நடக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த பிரச்சனையை வேண்டி அந்த பூவை வச்சுட்டு வரணும். சிவனப்பாவை வந்து வழிபடுறது அவ்வளோ ஒரு எளிமையான விஷயம் இல்லவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா அவரை நினச்சா மட்டும்தான் அவரை நாம் வழிபட முடியும். நான் சின்ன வயசில் சிவனப்பாவை வந்து வழிபட எவ்வளோ முயற்சி செஞ்சுருக்கேன், ஆனால் அது நடக்கவே இல்லைங்க. ஒரு முறை வந்து நாங்கள் எல்லாரும் வந்து அதாவது நானும் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய பெரிய பையன் மூணு பேரும் சேர்ந்து தஞ்சா தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பஸ்ஸில் போயிட்டு இருந்தோம். தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் ஊர், அங்கே வந்து கோயில் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகலான்னு இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா அப்போ வந்து வழியில் நாங்கள் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. பஸ்ஸு வந்து இன்னொரு பஸ்ஸு மேலே மோதி மோதிடுச்சு. அதனால அந்த கண்ணாடியெல்லாம் உடஞ்சிட்டு அங்கேயே வந்து குழந்தைக்கு வந்து கையிலலாம் கண்ணாடி கிளாஸ் பட்டுடுச்சு. அதே மாதிரி எனக்கும் பட்டுடுச்சு. அடி ஆனால் அவ்வளோ படலை, சின்ன சின்ன கீறல் மாதிரி தான். அந்த கண்ணாடி வந்து லேசாக பட்டதுனால அந்த கீறல் மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து பஸ்ஸில் வந்து அந்த பிரச்சனை நடந்துச்சு. அதாவது ஆக்சிடென்ட் ஆனால் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்கள்ல, அந்தமாதிரி சப்போர்ட் பண்ணும்போது பெரிய பிரச்சனை ஆகி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலுக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது போல் சொல்லுவாங்க, சிவன் அருள அருள் இருந்தால் மட்டும்தான் அவரை வணங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் அதை வந்து நம்பவே இல்லை. ஆனால் எப்போ அந்த சம்பவம் நடந்துச்சோ அப்போத்துலேருந்து நான் முழுமையாக சிவனப்பாவை நம்ப ஆரம்பித்தேன். அப்போ கூட அந்த ஆக்சிடெண்ட் நடந்து அதுக்கு அடுத்து ரெண்டு வருஷம் கழித்து தான் நான் அவரை வந்து தொடர்ந்து வழிபட ஆரம்பித்தேனே. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் நான் இந்த பிரதோஷ வழிபாடே செய்ய ஆரம்பித்தேன். அன்றைக்கி தான் நான் என்னால் சிவன் கோயிலுக்கு வந்து தொடர்ந்து போகவும் முடிஞ்சது, சிவ வழிபாடை வந்து முழுமையாக என்னால் செய்யவும் முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி நான் செய்யும் பொழுது, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி நான் சிவனப்பாவை வழிபட முய முயற்சி செஞ்சால் கூட என்னால் தொடர்ந்து மு வழிபட முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே தான் இருக்கும்.
சிவனப்பாவை வழிபடுறதே ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் சொல்லுவேன். அவரோட ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸால் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நீங்களும் உங்கள் லைஃப்பில் வந்து இந்த ஒரு வேண்டுதலை பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் உங்கள் லைஃப்பில் வந்து மேலே மேலே முன்னேறி செல்லுறதுக்கு இந்த ஒரு வழிபாடு வந்து ரொம்பவும் சிறந்ததாக இருக்கும். நிறைய இடங்களில் வந்து இறக்கம் பூ கிடைக்காது. ஆனால் இந்த ஒரு வேண்டுதலுக்கு வந்து இறக்கம் பூ தான் பயன்படுத்தணும். எங்களுக்கு பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வெள்ளை இறக்கம் பூவே கிடைக்கும், சில நேரங்களில் வந்து இறக்கம் பூவே கிடைக்காம கூட போகும். ஆனால் இந்த வேண்டுதலுக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் இறக்கம் பூ வச்சு தான் வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கோம். மற்ற பூ எதுவுமே வச்சு நாங்கள் வழிபட்டதே இல்லை. ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இறக்கம் பூ கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நாங்கள் வந்து இறக்கம் பூ வச்சு தான் இந்த வழிபாடை செஞ்சுட்டு வரோம். முயற்சி செஞ்சு தேடுங்க, கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு அப்பனோட அருள் கிடைச்சிட்டாலே உங்களுக்கு அந்த பூ எளிமையாக கிடைச்சிடும். மீதி கொண்டு போன பூவை பார்த்தீங்கன்னா நாங்கள் விநாயகரப்பா விநாயகரப்பாவோட பாதத்தில் வந்து வச்சிடுவோம். இப்படி தாங்க இந்த பிரதோஷ வழிபாடில் ஒன்பது வாரமும் இந்த இறக்கம் பூவை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். உங்களுக்கு எதுனா சந்தேகம் இந்த இறக்கம் பூ வழிபாடில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye from Anjali. இந்த ஒரு நல்ல தகவலை, நல்ல வழிபாடை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். யாரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு வேண்டுதலை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. பாய்.